ஜெயலலிதா அவர்களுக்கு பெரும்பான்மையான பாடல்கள் பாடியது பி சுசிலா மற்றும் எல்.ஆர். ஈஸ்வரி. எஸ் ஜானகி அவர்கள் ஜெயலலிதாவுக்கு பாடிய பாடல்கள் மொத்தம் 9. அதை பற்றியதே இந்த சிறப்பு பதிவு.
அவர்கள் வாழ்க, மற்றவர்கள் வருக, பாடல் தரும்.
இரட்ட பாடல் எங்கிருந்து வந்தால் படத்திற்காக ஜானகி ஜெயலலிதாவுக்கு பாடிய பாடல். இரண்டாவதாக வருகிறது எண்ணெண்ணம் திரைப்பட பாடல்.
நீல நிறம் வானுக்கும் கடலுக்கும் நீல நிறம்.
ஜானகி அவர்கள் ஜெயலலிதாவுக்காக பாடிய மூன்றாவது பாடல் நீரும் நெருப்பும் படத்தில் இடம்பெற்றது.
கொண்டு வா இன்னும் கொஞ்சம் சுவை குறைவு.
அன்னமிட்ட கை படப்பாடல் ஜானகி ஜெயலலிதாவுக்கு பாடிய நான்காவது திரைப்பட பாடல்.
தமிழுக்கு மறுபெயர் அமுதா, அதை தருகின்ற இதழ் தங்கச் சிமிழா.
அடுத்து வருகிறது தர்மம் எங்கே திரைப்பட பாடல். இது இந்த பட்டியலில் ஐந்தாவதாக இடம்பெறும் பாடல்.
நான்கு காலமும் உனதாக.
ரவிச்சந்திரன் ஜெயலலிதா நடித்த பாக்தாத் பேரழகி படத்தில் ஜானகி அவர்கள் ஜெயலலிதாவுக்காக 3 பாடல்கள் பாடியுள்ளார்.
நவாபுக்கு ஒரு கேள்வி, நல்ல ஜவாப் சொல்லையா, சவால் விட்டு சலாம் போட்டு போ.
அடுத்து வரும் பாடல் ஜானகி எல்.ஆர். ஈஸ்வரி இணைந்து பாடிய பாக்தாத் பேரழகி திரைப்பட பாடல்.
படித்து மயங்கி விழ பார்த்து இந்த கோப்பை வழிய.
அடுத்து வருகிறது ஜெயலலிதா அவர்களுக்கு ஜானகி பாடிய இறுதியான பாடல். பாடல் இடம்பெற்ற படம் யாருக்கும் வெட்கமில்லை.
என் கண்ணிரண்டும் செய்த பாவம் பார்த்தது என் கனியிதழ்.
இது போன்ற பதிவுகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு. நன்றி, வணக்கம். வெல்க தமிழ்.